முடியலவே
நாடகத்தை பாடி வாடா தெய்வக்கனியா.
மத்தெல்லாம் மகுடம் அது
கட்டியாடடா
கட்டியாடா.
வண்ணமுள்ள பேய்முகத்து
கட்டியாடடா
21 வாழை இலை எண்ணி
போடடா
நீ எண்ணி போடடா.
ஓர் இலைக்கு 3 பாலம் தண்ணீர்
தண்ணில் வையடா
நீ 21 வாழையில எண்ணி போடடா.
நீ எண்ணி போடடா
ஓரிலைக்கு மூன்று பாடம் தன்னை வையடா.
முட்டெலும்பு அவித்த கறி
முன்னே வையடா
முன்னே வையடா.
ஐயா மூளையும் உலகமாக கிண்டி
கிண்டி வையடா.
வா தெய்வக்கரியா.
என்னையா?
மணி மகுடம் என் காதுல எப்படி கேட்கணும் தெரியுமா?
எப்படி?
தித்தி திமி தோ திமி தித்தி என்று கேட்க வேண்டும்.
தித்தி திமி தோம் தெருவுல சித்தி.
இருட்டு ராத்திரிக்குள்ள என்ன சொல்ல சொல்றான்? தித்தி திமி தோ திமி தித்தி.
தித்தி திமி தோம் தெருவுல சித்தி.
தம்பி முண்டா, அவனுக்கு சரியா புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லி கொடு.
அண்ணா டேய் இங்க முன்னால வாடா.
வந்தாச்சு வந்தாச்சு.
தித்தி திமி தோம் திமி தித்தி.
தம்பி முண்டா,
தித்தி தீமி.
அண்ணா
டேய் செல்ல பிள்ளா கொஞ்சம் நின்னு. தம்பி முண்டா, யாரையும் முன்ன பின்ன தெரியாம இருக்கும்போது டேய் வாடா போடான்னு பேசக்கூடாது.
ஆ ஆ சரி
மரியாதை இங்க இருந்து போனாதான் அங்க இருந்து மரியாதை வரும்.
ஆகட்டும் அண்ணா.
அதனால அந்த தெய்வக்கனியா உனக்கு தம்பி வாடா போடான்னு பேசாத.
ஆ ம் சரி.
மிஸ்டர் கூப்பிடுப்பா.
மிஸ்டர் கனியா அப்படிதான் வந்துட்டான்.
மிஸ்டர் கணேஷ் வாங்க. தித்தி திமி தோம் திமி தித்தி.
எப்ப இவ்வளவு ஜெட்டு வேகத்துல சொன்னா அவன் எப்படி சொல்லிக்கிடுவான்? நிதானமா சொல்லிக் கொடு, நேரம் இருக்கு.
தித்தி திமி கொண்டு வையடா
தித்தி திமி
கள்ளதையும்
கூட வையடா
குப்பியில சாராய கொண்டு வையடா.
கூட வையடா
20 ரூபா புண்ணாக்கு கொண்டு வையடா.
உடனே புண்ணாக்கு
எடுத்து வையடா
எடுத்து வையடா.
ஏலக்கனி யானை வந்து
கூடாடா
மூட்டங்கரியதையும்
சுத்த வையடா.
சுட்டு வையடா.
சுத்த வையடா.
சுடுகரைக்கு ஆசைகள் தான் சுடலை.
சுடலை மாடே
சாராயம் சுத்த வையடா.
சுட்ட வையடா
அந்த சுத்தகரிக்கு ஆசை கொள்ளான் சுடலை மாடா. சாமியா வந்துட்டு சாமியா.
வா வா வா, கொண்டு வா, அந்த குண்டு சட்டி எடுத்துட்டு வா.
குண்டு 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 குண்டு.
வாய மூடுறோம்.
யா யா
டேய், எனக்கு பூஜைக்கு படப்பிடும்போது உன் வாயை கட்டணும்னு தெரியாதா?
ஐயா கெட்டதுக்கு தானே ஐயா, கெட்டதுக்கு அந்த கட்டக்கூடிய துணியை உன கொண்டு போயிட்டாங்கயா.
என்றா பண்ணி வச்சிருக்கிற? வாயை கட்டிட்டு வா. கெட்டக்கூடிய
துணியை உன கொண்டு போய்
ஏழக்கனி யானை வந்து
கூடாடா போடு போடு.
பானையத்தி பொங்கல் அது படப்பில் வையடா, படப்பில் வையடா.
படப்பில் வையடா, படப்பில் வையடா.
பக்குவமா முன்னே வந்து துள்ளியாடடா. காவலன் கைலாச மாமலையில் பூஜை வாங்கி கொண்டாரே.
ஆ
மாடன் சுடலை மாடனா மையான கர போத்தியா ஆது பிரம்ம சத்தியா அழுக்கு தொப்பிய தடவுவா
சுடலை மாட்டனா மத்தியான போச்சியா என் மாடு பிரம்ம சத்தியா அரக்கு தொப்பிய தடவுவா அங்கே சாடுவா
அங்கே இங்கே சாடுவா குழிக்குள் வீழுவா
கை கொள்ளிக்குள்ள வீழுவா என் வாய்க்கரிசிய பருக்குவா ஓ கஞ்சா கட்டையில் ஏறுவா ஈர கொல்லைய பிடுங்குவா என் தொப்பி போட்ட துலுக்கனா துலுக்க பக்கரக்காரனா
ரிஷிய பொறுக்குவா கஞ்சா கட்டையில் ஏறுவா ஈர கொல்லைய பிடுங்குவா தொப்பி போட்ட துலுக்கனா துலுக்கு பக்கரகாரனா இழுக்கு சந்தன பூசுவா
இழுக்கு சந்தன பூசுவா துலுக்கு தடிய குலுக்குவா
துலுக்கு தட்டிய குலுக்குவா கரையில் கப்பலை நடத்துவா தொட்டில் பிள்ளையை ஆட்டுவா
என் கரையில் கப்பலை நடத்துவா தொட்டில பிள்ளைய ஆட்டுவா
சிறு பிள்ளை போல் அழுவாரா.
சிறப்பல்லை போல் அழுவாரா
8 நாளைக்குள் சுத்த பிணத்தை எடுத்து தோளில் போடுவார்.
8 நாளைக்கு சத்த பின்னத்தை எடுத்த தோளில் போடுவா
மாடன் சுடலை மாடன் இப்படி சிவலகம் தட்சணா பூமியில் வந்தாரே.
மாட்ட சுடலை மாட்டன் இப்படி
சப்போட தன்னில் சுடலையின் மாட
சுவாமி
சுவாமி
காட்டிடமாகவே கூட்ட படையோட
வந்த
சமுடைதனிலே சுடலையும் மாட சுவாமி
சுவாமி
கார்மிகமாகவே கூட்டப்படையோடு
எம்பிரமாகிய வெள்ளி அணைக்கும் ஓடிவா.
கிழக்கே
கிழக்கே
நீதுலமாகிய ஆரிய சாபான் மகள்
போடு போடு
ஆரிய சாம்பா மகள் ஒரு அண்ணன்
தடையா
அண்ணன் நடையா
ஆயில யாரும் சப்போட
தன்னிலே வந்த
ஆரிய மகளர் என்ன நடையா
நடையா
இளையானவள் சம்போடக்கரையில
மாதமிடங்கி மெழுகி குளிக்கிற
மங்கை
மங்கை சந்தன பூஜோடு சம்போட தன்னிலே
வந்த.
போடு போடு ஓடி வா. ஆண்டவனாகி சுடலை மாட சுவாமி
சரி.
அம
அந்த சம்போட நதி கரையில் வந்து உட்கார்ந்தார்.
ஆமா.
ஆரிய ஊருக்குள்ளே ஆரியன் மகள் ஒரு அண்ணனடை பெண்ணானவள்.
ஆ
அம
வெள்ளிக்கிழமை மத்தியான நேரம்
சரி.
ஆமா.
தாடி போட்டுக்கொண்டு ஆரிய ஊருக்கு போக வேண்டுமே என்று
ஆமா. சரி.
அம
அண்ணனடை பின்னால் ஓடோடி வருகிறார். என் அப்பன் எப்படி வருகிறார்?
ஆமா. எப்படி?
மந்தி சுடலையும் மாடனும் தெய்வ
படையோ
படையோ
பாவையரோடு பரச்சரி வாசலில்
வந்த
மண்ண சுடலையும் மாடன தெய்வ படையோ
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 பாவையரோட பரச்சரி வாசலில்
வந்த
கொட்டுக்கால் தட்டி கிழவன வீட்டோடு சட்டி
அவனை சுட்டு.
செந்தரு
பாதி பச்சையுமாகவே தெம்பா. ஏய் போட் போட்டு
இந்த ஆரிய ஊருக்குள்ள ஆதாளி போட்டு கொதிர்.
ஆமா
அப்படி அதட்டி விழி.
ஆமா ஆமா. மாயாண்டி வந்தாரு.
ஆமா.
எங்க எங்க
சப்போட கடை கடந்து தாதாவ சுடலை
மாடல்
சம்போடகரை கடந்து காடாழ்வ
சுடலை மாட
அரிய மலை மரமா அதங்கரை இடுகாட
பெரிய மலை மரமா
அதங்கரை இடுகாட
இடுகாடு சுடுகாடு எவ்விடமிது ஓடு
வாரா
கடையிலே வைத்த மீனும்
அரவாரி போடு வாரா
வைத்த மீன காடவாரி
போடுவார
இருங்குலை தன்னை வீட்டுங்கே 21
ஒரு பங்கு வைப்பா
வயதிலே மூவட்டிய
வாராரே சுடலை மாடல்
வாயதில் அடிய வாராரு
சுடலை மாட
கொண்டு விட்டாங்க கயமாதியிலே விட்டாங்க கயமாதியிலே மந்த மந்த சுடலை மாடல்.
போட் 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 ஏய் இந்த
மாடன்மார்கள் 20 60 பேர் 60
பேர்
60 பேர்
அறுத்து பங்கு போடும் ஐயா.
போடுமையா.
ஆளுதான் 60 பேர்
60 பேர்
60 பேர்
அறுத்து பங்கு போடும் ஐயா.
போதும் ஐயா.
அறுத்து பங்கு வைத்தல்லவோ அவ ஆளுக்கு ஒரு பங்கெடுப்பார்.
வைத்தல்லவோ பங்கெடுப்பா
ஆளுக்கு ஒரு பங்கெடுக்க 5 பங்கு குறையுதையா.
பங்கெடுக்க குறையுதையா.
அரித்து பங்கு போடும் என்று அரித்து பங்கு போட்டல்லவோ ஆளுக்கு ஒரு பங்கு எடுக்க 5 பங்கு மிச்சமாகவே அடிபிடியும் ஆகுதையா.
போடுமென்று போட்டல்லவோ பங்கெடுத்தா மிச்சமாக ஆகுதையா.
இந்த மீனை வேணாம் என்று அவ கயமதியிலே விட்டறிந்தார்.
வேணாமென்று விட்டறிந்தார் தலை பொருந்தி
மறுத்த மீன தலை பொருந்தி என் கயமதியிலே சாடுதையா.
சாடுதையா.
இன்ப குட்டை கண்ட போது கட்டுடைய வலங்கையர்கள்
கண்ட போதே வல்லங்கையர்கள்.
வந்ததிலே இடமதிலே
இடமதிலே.
கயமதிலே துள்ளுவார். மறுத்து 60 பங்கு வைத்து.